வந்தே மாதரம். 3 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன், 3 கோடி வீடுகளை ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி தஸ் பஸ் தஸ் பஸ்ன்னு மோடி. அப்படிலாம் கட்டலைங்க. கட்டினதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. நாகக்குடையான் கிராமம் அப்படிங்கிறது வேதாரண்யம் தாலுக்காவில் 114 வீடு கட்டினதாக கணக்கு காட்டியிருக்காங்க. அதில் 40 பயனாளிகளுக்கு புருஷனும் கிடையாது, புருஷன் பேரும் கிடையாது, அப்பன் பேரும் கிடையாது. பொம்பளைன்னா புருஷன் பேர் இருக்கணும், ஆம்பளைன்னா அப்பன் பேர் இருக்கணும், கிடையாது அப்படின்னு சொல்லி விசாரணை பண்ணுங்கன்னு சொல்லி விஜிலன்ஸுக்கு லெட்டர் போட்டேன், தமிழக விஜிலன்ஸுக்கு. அது ஆவணங்களோடு அனுப்பிச்சேன். உடனே விஜிலன்ஸ் அதிகாரி ஒருத்தர் வீட்டில் வந்து பார்த்து, ஆமாம் சார், என்ன சார் இது அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஆகும்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணார், அவர் ரிப்போர்ட்டை எந்த டிபார்ட்மெண்ட், ஊரக வளர்ச்சித்துறை தான் ஃப்ராடு பண்ணியிருக்கு, அவங்களுக்கே அனுப்பிச்சி வச்சிட்டார். அதை நான் ஒன்று என்ன அது கிணத்தனமாக இருக்குது, நடவடிக்கை எடுக்க சொன்னால் அங்கே அனுப்பிச்சி வச்சுருக்காங்க, அதனால் direct vigilance to investigate into this. அது மாதிரி வீடு கட்டலை, 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் இல்லை அப்பன் பேர் இல்லைங்கிறத விசாரிக்க சொல்லுங்கள் அப்படின்னேன். மற்ற கேஸெல்லாம் அந்த பண்டாரிங்கிறவர் வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் முடிச்சிடுவார். என் கேஸை மாத்திரம் அந்த பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டத்தை மாத்திரம் கால் மணி நேரம் அவராக பேசினார். அந்த பட்டியல் அமைச்சிருந்தாங்க பாருங்கள் அரசாங்கத்திலேருந்து, அதில் முதல் 2 பக்கத்தில் தான் கையெழுத்து இருக்குது, மற்றதெல்லாம் அந்த பயனாளிகள் இதெல்லாம் கீழே கையெழுத்து இல்லை. அந்த மாதிரி இந்த மொட்டை பெட்டிஷன்லாம் எங்ககிட்ட காட்டாத, இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். உடனே நான் அவருக்கு, ஐயா நான் ரொம்ப நேர்மையாக இருந்துட்டேன், எனக்கு நேரில் போய் விசாரிக்கணும்னா ரொம்ப பணம் தேவைப்படும், ஒரு 50,000 அனுப்பிச்சி வைங்க அப்படின்னு சொல்லி லெட்டர் போடல, கையெழுத்து போடாமல் ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டேன். இது எதுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன்னா, மிஸ்டர் பிரதம மந்திரி சொல்கிறார்ல, அதனால் மகாத்மா காந்தியை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணுறாரு. காந்தி படம் வந்த புறமா தான் மகாத்மா காந்தி உலக பூரா தெரிஞ்சார், அது வரைக்கும் தெரியாது. அப்புறமா ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயில் சாமி வந்து தமிழங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் கோமாளித்தனெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ போய் மௌன விரதம் இருக்க போகிறாராம் விவேகானந்தர், அவரை போய் கேவலப்படுத்த போகிறார் உங்களுக்கு இப்போ. ரைட். ஆனால் ஐயா சிபிஐ வச்சு கேளுங்க, இல்லைன்னா முழு பக்கம் விளம்பரம், தேர்தலில் விளம்பரம் கொடுத்தீங்கல்ல, அதனால் எல்லா Tamil paper, English paper, Hindi paper, Telugu paper எல்லா பேப்பரையும் விளம்பரம் கொடுங்க. பயனாளிகளுக்கு சம்பந்தமாக யார் யார் புகார் கொடுத்துருக்கீங்களா, அந்த புகாரெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 கோடி வீட்டில் 1 கோடி வீடு கூட கட்டியிருக்க மாட்டான், அதிகாரிகள் தான் பணம் சம்பாதிச்சிருப்பான். அதனால் உருப்படியாக ஏதாவது நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா இதுக்கு மிகப்பெரிய ஒரு சட்ட திருத்தம் கொண்டாங்க. எந்தெந்த அதிகாரிகள்லாம் வீடு கட்டியிருக்காங்கன்னா மொத்த பேர் எனக்கு லிஸ்ட்டு அனுப்பியா அப்படின்னு சொல்லி. அதெல்லாத்த விட நீங்கள் இந்த மௌன விரதம் இருக்கிறத விட்டுட்டு அந்த நாகக்குடையான் கிராமம் இருக்குது பார்த்தீங்களா, நாகப்பட்டினத்தில், இல்லை மௌன விரதத்தை முடிச்சுட்டு கூட தியானத்தை முடிச்சுட்டு கூட நாகக்குடையான் கிராமத்துக்கு போங்க. போய் எங்கேயும் அந்த 114 வீடு அப்படின்னு கேளுங்க. ஓ எல்லாம் திரு திருன்னு முழிப்பானுங்க, 114 வீடு இல்லை, அரை குறையாக இருக்காங்க எல்லாமே. உடனே கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட எல்லா அதிகாரிகள் சொத்தையும் கைப்பற்றுங்க. ஒரு இடத்துல ஒரு அடி அடிங்க, இந்தியா பூரா கலங்கி போயிடும். எல்லா ஏழைகளுக்கும் வீடு தன்னால் வந்துடும். சார் தானா? அதை விட்டுட்டு காந்தி படம் வந்தால் தான் காந்தி உலக பூரா புகழ் பெற்றார் காமெடி பண்ணிட்டு இருக்காருங்க. 1909லேயே ஒரு பிரெஞ்சுக்காரன் புக் எழுதிட்டான் காமராஜரை பற்றி. இயேசுநாதருக்கு ஈக்குவலானவர் காந்தி, மகாத்மா காந்தி, காமராஜர்னு சொல்லிட்டு அந்த மன்னிச்சுக்கோங்க, காந்தி மகாத்மா காந்தி இயேசுநாதருக்கு ஈக்குவலானவர் அப்படின்னு சொல்லி 1909லேயே புக் எழுதிட்டார். அந்த பிரெஞ்சு இவருக்கு 2006 1915ல் இது கொடுத்துருக்காங்க, நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த மாதிரி விசாரிங்க. இப்போ தயவுசெய்து இந்த வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன் காமெடி பண்ணிட்டு இருக்காம அந்த வீடு நாகக்குடையான் கிராமத்துக்கு போங்க. போய் அதிரடியாக பண்ணுங்கள். வந்துட்டீங்க இவ்வளோ தூரம் தமிழ்நாடு வரைக்கும், தமிழனை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி சாவி பூரி ஜெகநாதர் சாவின்னு கிண்டல் பண்ணிவிட்டு இப்போ தமிழனுக்கு நிஜமாவே நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா உடனடியாக நாகக்குடையான் கிராமத்துக்கு போங்க. நாகக்குடையான் கிராமம், வேதாரண்யம் தாலுக்கா, 114 வீடு எங்கேன்னு கேளுங்க. தயவுசெய்து கேளுங்க ஐயா. ஜெய்ஹிந்த்.